எங்கள் வீட்டுக்கார் ஃபோன் பண்ணுச்சு, எதுக்கு விழுந்து வெளியில் கொண்டுக்கிற நேரத்துக்கு?
போர் அடிக்குது.
போர் அடிக்குதா?
ம்.
போர் எப்படி அடிக்குதுன்னு சொல்லு. என்ன எப்படி எப்படி அடிக்குது?
இது எப்படி அடிக்குதுன்னு சொல்ல தெரியாது.
போர் அடிக்குதுன்னு சொன்னீங்களா, எப்படி போர் அடிக்குது?
எப்படி போர் அடிக்குதுன்னா என்னமோ மாதிரி இருந்தது. சரி வெளியிலேயும் போகலான்ட்டு வந்துட்டேன்.
போர் அடிக்குதா?
ஆமாம்.
அது என்ன மாதிரி அடிக்குதுன்னு சொல்லு, எப்படி அடிக்குதுன்னு சொல்லு, உன்னை எங்கே அடிச்சதுன்னு சொல்லு, நான் அதை கண்டுபிடிச்சிட்றேன்.
ம், அடிப்பேன் அடிப்பேன்.
போர் அடிக்குதுன்னா எப்படி அடிச்சதுக்கா? எங்கே வாயில் அடிச்சதா, கழுத்தில் அடிச்சதா, கையில் அடிச்சதா?
ம்.
ம், நெசமாகவே போர் அடிக்குதா? அதுக்கு எல்லாரும் இதுதான் சொல்கிறீங்க, எல்லாரும் எனக்கு போர் அடிக்குதுன்னு சொல்கிறீங்க. போர் அடிக்குதுன்னா அதுக்கு மீனிங் சொல்லு.
கஷ்டமாக இருக்குது போ.
கஷ்டமாக இருக்குன்னா எப்படி இருக்கும்?
அதுக்கெல்லாம் உனக்கு பதில் கூட கிடைக்காது.
பதில் கிடைக்காதா?
ம்.
ஏன், என்ன கஷ்டமாக இருக்குது உனக்கு?
போய் இப்போ துணி காய போடு போ.
துணி காய போடலன்னு என்ன பண்ணுவ?
என் போ இது சாலெல்லாம் எடுத்து கீழே போட்டு பெரட்டிட்டு கிடக்குது.
உன் சாலெல்லாம் கீழே போட்டு நாய் மலை நாயாக இருக்குது, இது டிப்பரில் தானே இருக்குது, அப்புறம் என்ன நாயாக படுத்து உருண்டுருச்சு அதில்.
எடுத்து காய போடு. அதில் தண்ணி பிடிச்சா அதை அலசி போடுவேன்.
போர் எப்படி அடிக்குது? அதுக்கு பதில் சொல்லு எனக்கு.
அதை சொல்ல சொல்ல தெரியாது போ.
இப்போ நீ சொன்னீல எனக்கு போர் அடிக்குதுன்னு, அதுக்கு சொல்லு, பதில் சொல்லு.
ம்.
இப்போ போர் அடிக்குதுன்னு சொன்னீல்ல,
போர் அடிக்குதுன்னா ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. என்னடா இது ஒரு மாதிரி.
என்னடா ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குதா?
ம்.
நேரம் நேரம் கரெக்டாக எல்லாமே செய்கிற, தூங்குற, நல்லா தூங்குற, நல்லா டிவி பார்க்குற, நல்லா செல்லு பார்க்குற, நேரம் நேரம் காப்பி குடிக்கிற, நேரம் நேரம் சோறு திங்கிற, உனக்கு என்ன போர் அடிக்குது?
என்ன? ம். சரி. ம். அதனால தான் வெளியே வந்துட்டேன்.
வெளியே வந்து உட்காந்தா போர் அடிக்குதுன்னா ஃபஸ்ட்டு என்ன
அது என்னன்னு தெரியாது போலாம்.
என்னன்னு தெரியாது போலவா?
ம்.
அதெல்லாம் முடியாது. நீ போர் அடிக்குதுன்னு சொன்னீல்ல, அதுக்கு அர்த்தத்தை சொல்லு.
சரி, சோறு இருக்குதா என்ன நைட்டுக்கு? தோசை வேண்டாம், சோறே தின்னுக்கலாம்.
இந்த எங்கள் அப்பன் தான், எங்கள் அப்பனும் அமுதாவை சொல்ல நினைக்கிறேன். அமுதா அமுதா சொல்லு. ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்ணா இருப்பான்னு சொல்லி, அது நீ தானே? ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோணே, காசில் காரியத்தில் கண்வையிடா தாண்டவ கோணே, உள்ளே பகைவையடா தாண்டவ கோணே, உதட்டில் உறவாடடா தாண்டவ கோணேன்னு சொல்லுவாங்க ஒரு அதில் அதை சொல்லுவாங்க பாட்டில். ஆனால் காரியத்தில் கண்ணா இருக்கிறல்ல நீயே.
ஆமாம் ஆமாம்.
சோறு, காப்பி, தூக்கம், டிவி, செல்லு.
ம். வேற முடியாதவங்களுக்கு அதை தவிர வேற என்ன இருக்குது?
சரி, அதெல்லாம் போட்டு மேட்ருக்கு வா. நீ போர் அடிக்குன்னு சொன்னீங்களா, அதுக்கு அர்த்தத்தை சொல்லு.
அதை போய் கேளு சொல்லு.
எது என் நாயோ? சரி, நான் நாய்கிட்ட போய் கேட்குறேன்.
அதுக்காக சோறு வைக்குது பாவம்.
உனக்கு போர் அடிக்குதா? இது என்ன நீ பப்பர் பேன் மலாக்கப்படுத்துட்ட? உனக்கு போர் அடிக்குது? ஏன் இங்கே பாரு, போர் அடிக்குதுன்னு மலாக்கப்படுத்துக்குச்சு. ஏன் நேரப்படுத்துன்னு நான் வந்து கேட்டு நீ மலாக்கப்படுத்துட்ட? என்னாச்சு உனக்கு? உனக்கும் போர் அடிக்குதா? ஐயோ வாயப்பா ரெண்டாம் மாதிரி திறக்கிறேன், உலகமே தெரியுது. உனக்கும் போர் அடிக்குதா? நீயாவது சொல்லு, போர் அடிக்குதுன்னா என்ன? இங்கே பாரு, என்ன பாரு, அப்புறமா சொரி, அப்புறம் சொரி என்கிட்ட சொல்லு. ஏய் இந்த இந்த ஜாக்கி, என்னடா மியூசிக் விட்டே சொரியிற? ஆ சரி, சொரிஞ்சு முடிஞ்சிட்டியா? ஆ, போர் அடிக்குதுன்னு சொல்கிறாங்க, என்னன்னு சொல்லு. நீ உங்கள்கிட்ட பேச முடியாதுன்னு மலாக்கப்படுத்துச்சு.
வயிறு
சரி, எங்கே போர் அடிக்குதுன்னு சொன்னீங்களே, சொல்லு. நீயாவது சொல்லு. உங்கள்கிட்ட கேட்க சொல்ல சொன்னாச்சு. எங்கள் அம்மாட்ட கேட்டால் உங்கள்கிட்ட கேட்க சொல்லுச்சு.
வாழ ஒரு பக்கம் ஆடுது, கையை ஒரு பக்கம் தூக்கிட்டு.
ம் ம் ஃபோனில் முத்தம் கொடுக்குறியா? இந்த கொடு, இந்த கொடு,
ம்.
அடிச்சிரு. இப்போ சொல்ல மாட்டேன் போர் அடிக்குது அர்த்தம் நீ சொல்ல மாட்டேன்.
ஏய், அதை வச்சுட்டு இந்த துணியை அந்த பக்கம் ஓரமாக தள்ளி விட்டு துணி எடுத்துக்கோ.
அதெல்லாம் முடியாது, நான் துணி காய போடுறேன். நீ போர் அடிக்குன்னு சொன்னியா, அதுக்கு அர்த்தத்தை சொல்லு, மீனிங் சொல்லு.
அது அர்த்தமெல்லாம் தெரியாது போ. தெரியாது.
அப்போ தெரியாம எதுக்கு சொல்கிறேன்?
ஏதோ எல்லாரும் சொல்கிறாங்க, நானும் சொல்கிறேன் போ.
எல்லாரும் சொல்கிறேன், நீ சொல்லுவே. எல்லாம் செத்து போயிட்டா நம்ம செத்து போயிடலாமா?
ஆமாம்.
ஆமாவா?
ம்.
போர் அடிக்குன்னு மீனிங் சொல்லு.
அடப்பா சும்மா.
அட போவா, எனக்கு சொல்லியே ஆகணும்.
ம். சொல்லியெல்லாம் முடியாது போ.
எனக்கு தண்ணி போட்டே ஆகணும், தண்ணி போட்டே ஆகணும். கவுண்டமணி சொல்லுவார் தெரியுமா ஒரு படத்தில்.
லைட்டு பாரு, அங்கெல்லாம் லைட் இருக்குது. இந்த முக்குக்கு ஒரு லைட் போட மாட்டேங்கிறாங்க.
அந்த முக்குலலாம் வீடு இருக்குது, அதனால லைட் எரியுது. இந்த முக்கில் வீடு இல்லை, நம்ம வீடு தான் லாஸ்ட் வீடு, அதனால வந்து லைட் எரிய மாட்டேங்குது. நாம என்ன பண்ண முடியும்? இப்போ தான் அந்த கம்பெனி ஆகுது.
இங்கே
இந்த கம்பெனி ஆகி வேலை முடிஞ்சுன்னா இங்கே ஒரு லைட் போடுவாங்க அந்த கார்னரில். இந்த இடத்துக்காரரும் அந்த இடத்துக்காரும் போட்டால் தான் உண்டு. சரி, அதெல்லாம் போட்டு நீ காரியத்துக்கு வா.
நீ போ.
நான் போகிறேன். நீ முதல்ல சொல்லு, போர் அடிக்குன்னு சொன்னி, அதுக்கு அர்த்தத்தை சொல்லு.
அதுக்கு அர்த்தமெல்லாம் எனக்கு தெரியாது. எல்லாரும் சொல்கிறாங்க, நானும் சொல்லிட்டேன் போ.
தெரியாம இப்படி சொல்லல நீ?
ஆமாம், சொல்லத்தான் வேணும், வேறு என்ன பண்ணுறது?
சொல்லத்தான் வேணுமா?
ம்.
எதுக்காக சொன்ன? அதுக்கு அர்த்தத்தை சொல்லு.
ஐயோ, ஆளை விடு போ.
ஆளெல்லாம் விட முடியாது, எனக்கு சொன்னால் தான் நான் போவேன். இப்போ உனக்கு சோறு வேணுமா வேண்டாமா?
சொல்லிடு. சோறு வேணும், நீ சேலை எடுத்து போ.
செல் எடுத்துட்டு போகிற போர் அடிக்குன்னு சொன்னே, அதுக்கு அர்த்தத்தை சொல்லு.
லைட் போட மாட்டாங்க, அது எதுக்குன்னு தெரியலையா?
லைட் எங்கே போட மாட்டாங்க
ரோட்டுக்கு
பார்த்தியா? டாபிக் மாற்றக்கூடாது, நீ பேச்சு மாற்ற.
வரவங்கெல்லாம் லைட்டு பிடிச்சி இப்படி செல்லை பிடிச்சிட்டு வராங்க சார்.
சரி, அதெல்லாம் நீ சொல்ல வேண்டாம். அதெல்லாம் ரோட்டில் போகிறவங்க பார்த்துக்குவாங்க. அவங்கள அவங்க செல்ஃபாக.
நீ சரி சரி போ, உள்ள போ.
அதெல்லாம் முடியாது, நீ போர் அடிக்க அர்த்தம் சொல்லு. இப்போ நீ தானே சொன்ன எனக்கு போர் அடிக்க, ஏன் வெளியில் வந்தேன்னு கேட்டேன்.
ஐயோ முடியலப்பா.
முடியாதுன்னு பின்னாடி அத்தனை மீன் அத்தனை தொங்குது பாரு. இது முடியலையே உனக்கு? இங்கே பாரு, எங்கே இது எத்தனை நீளம் முடி வச்சுட்டு முடியலேன்னு மொட்டை பாப்பா, மொட்டை பாப்பால நீ.
அது வாலாட்ட கிடக்குங்க வேறு. முடியுமில்ல, ஒன்றுமில்ல. மொட்டை மொட்டை யார் கடைசி தான் இருக்குது. இப்போ தண்ணி குடிச்சு அழகாக்கிறண்ணா.
சரி, என்ன இன்னைக்கு அழகா இருக்கிற? ஆ, லட்சணமாக அழகா இருக்கிற.
நான் அழகாக்கிறேன். ம்.
ம் ம் இப்போ எதுக்கு இப்படி முக்குற?
அழகாக்கிறேன்.
பாத்ரூம் வேறு மாதிரியே. சரி, அதெல்லாம் போட்டு காரியத்துக்கு மேட்ருக்கு வா.
ஐயோப்பா, மேட்ரு வேண்டாம், ஒன்று வேண்டாம் போ.
போர் அடிக்கும் தானே, அர்த்தத்தை சொல்லு.
அர்த்தம் தெரியாது போ.
அப்புறம் தெரியாம எதுக்கு சொல்லுவ?
எல்லாரும் சொல்கிறாங்க போர் அடிக்குது போர் அடிக்குது, நானும் சொல்லிட்டேன் போ.
அதெல்லாம் முடியாது, நீ சொல்லியே ஆகணும். இப்போ எனக்கு இப்போ தண்ணி போட்டே ஆகணும், இப்பவே சொல்லு.
ஆ முடியாது, நீ போ. சரி, ஒன்றை வெளியே எடுத்துப்பா. ம்.
என்ற வீடியோ நான் எடுத்துட்டு போறேன், நீ இப்போ நீ சொல்லு. எல்லாரும் இது எல்லாம் நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்குது, பல பேத்துக்கு போர் அடிக்குன்னு என்னன்னு தெரியாம இருக்குது. நீ சொல்லு, போர் அடிக்குன்னு என்ன அர்த்தம்?
எனக்கும் தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது.
அவ தெரியாது. அப்புறம் எதுக்கு சொல்ற?
ஏதோ போ.
தெரியாத விஷயத்த கம்முன்னு விட்டு முடியாது சொல்ற. காதடிக்குதா?
ஓ, முடியல முடியல, கிளம்பு கிளம்பு.
முடி பின்னாடி தொங்குது பாரு. நான் கிளம்புறேன். எதுக்கு நீ வந்து சொன்ன அந்த தெரியாத வார்த்தை எதுக்கு சொல்ற?
ஐயோ போ,
ஐயோ போக மாட்டேன், நீ சொன்னதான் போவேன்.
எனக்கு தெரியாது போ.
அப்புறம் எதுக்கு சொல்ற?
தெரியாம சொல்லிட்டு போ.
அப்போ மன்னிப்பு கேளு, வாபஸ் வாங்கு.
என்ன வாபஸ் கேட்குறது?
இனிமேல் போர் அடிக்குன்னு சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன் போ.
அப்போ உனக்கு மீனிங் தெரியாது.
மீன் வாங்கி கொடுத்து திங்க தெரியும்,
மீன் இல்லை, நான் சொன்னது திங்கிற மீன் இல்லை, மீனிங்னா அர்த்தம்.
அர்த்தம் தெரியாது.
அப்புறம் ஏன் சொன்னேன்?
அதாவது மாதிரி கஷ்டமாக இருக்குது, அதுக்கு தான் போர் அடிக்குதுன்னு சொல்கிறது.
எதுக்கு கஷ்டமாக இருக்குது? என்ன உனக்கு கஷ்டமாக இருக்குது? என்னத்த அப்படி தூக்கி பிடிக்கிற கையில் என்ன வெயிட் வச்சு தூக்கி பிடிக்கிற கஷ்டமாக இருக்கிறதுக்கு? யாரையாவது தூக்கிட்டு இடுப்பில் வச்சு உட்காந்துக்கிறியா?
என்னம்மா செல்ல பிடிங்கி காட்டுக்குள்ளே வீசிட்டு போயிடுது. சும்மா. சரி.
நச்சு நச்சுன்னு சொல்கிறேன் நான். உன்னை வச்சுக்கிறேன் இரு, அடுத்த வீடியோவில் உன்னை வச்சுக்கிறேன் இரு.